தமிழக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்தவாறு இன்று நான்காம் மற்றும் ஐந்தாம் வகுப்பு உட்பட்ட மாணவர்களுக்கு வந்து சுற்றுலா பயணம் முதற்கட்டமாக துவங்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு மொத்தமாக இரநூத்தி ஆறு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் மொத்தமாக இருக்கின்றனர் அதில் இன்றைக்கு முதல் கட்டமாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவர்கள் வந்து சுற்றுலா பயணம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் இவர்கள் வந்து ஒரு பஸ்ஸுக்கு என்று மூன்று ஆசிரியர்கள் வந்து நியமிக்க பட்டு இந்த சுற்றுலா பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது துறையிடம் இணைந்து பேருந்துகள் அமைக்கப்பட்டு இன்றைக்கு இருபத்தி நான்கு பேருந்துகளில் மாணவர்கள் வந்து இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து ஒரு பேருந்துக்கு நான்கு இடங்கள் என்று இந்த சுற்றுலா பயணம் மேற்கொள்ளப்படும் சென்னைக்கு உட்பட்ட எக்மோர் மியூசியம் பிர்லா பிளானிட்டோரியம் வண்டலூர் ஜூ மற்றும் செம்மொழி பூங்கா இப்பேற்பட்ட இடங்களுக்கெல்லாம் இந்த மாணவர்கள் வந்து சுற்றுலா பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள்

அமெரிக்கா சுற்றுப்பயணம் என்பது சான் ஆண்டோனியோஸ் என்பது நம்முடைய சென்னை மாநகராட்சியோட சிஸ்டர் சிட்டியாக இணைந்திருக்கிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேயராக இருந்தபோதும் சரி மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள் மேயராக இருந்தபோதும் சரி தொடர்ந்து நம்முடைய சிஸ்டர் சிட்டி வந்து இன்றைக்கும் அங்கு வந்து நம்ம அந்த ஒரு நல்ல முறையில் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது சான் ஆண்டோனியோஸை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து அந்த மேயர் மதிப்புக்குரிய மேயர் ரா அவர்கள் வந்து சென்னையை வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க சென்னையில் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாமே வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க நம்ம ரிட்டன் கட்டிடத்திற்கும் வந்திருந்தாங்க அதைத் தொடர்ந்து அவங்க வந்து மாநகராட்சி மேயராக எனக்கு அழைப்புகள் விதித்திருந்தாங்க அங்கே நம்ம சிஸ்டர் சிட்டி அக்ரிமெண்ட் போட்டதே வந்து அங்கே சேன் இருக்கக்கூடிய ரிவர் ரெஸ்டரேஷன் ஒர்க் வந்து அவங்க மேற்கொண்டிருக்காங்க அதைத் தொடர்ந்து இங்கே நமக்கு இருக்கக்கூடிய கூவம் பகுதிகள் வந்து அந்த பணிகளை மேற்கொள்கிறதாக தான் இந்த அக்ரிமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க அதைத் தொடர்ந்து நாங்கள் ஆய்வு மேற்க கொண்டிருந்தோம் நிஜமாவே அவங்க அது ரொம்ப சிறப்பாக செய்திருக்கிறாங்க அந்த மாதிரி நம்ம கூவம்ல அட்லீஸ்ட் ஒரு ஸ்ட்ரெச் அந்த பணிகளை மேற்கொள்ள முடியுமா அப்படின்றத மேற்கொண்டிருக்கோம் தொடர்ந்து அங்கே மேயரிடம் வந்து பேசிக்கொண்ட போது ஒரு மீட்டிங் டிஸ்கஷனில் போது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கிஃப்ட்ஸு அப்படின்ற மாதிரி தெரிவித்துருந்தாங்க நம்ம தமிழ் கலாச்சாரங்களை தமிழ் பண்பாடை ரெப்ரசன்டேட் பண்ணுற வகையில் அங்கே எதாவது ஒரு சிலை வைக்கலாமோ இல்லை அவங்க சான் ஆண்டோனியோஸை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பூங்காக்களையோ இல்லை விளையாட்டு திடல்களையோ ஏதாவது வைக்கலாம் அப்படின்றத தெரிவித்திருக்காங்க அதுக்கு இன்னும் ஃபைல் ப்ராசஸிங் பண்ணல தொடர்ந்து மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் தெரிவித்து இதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் மேடம் பருவமழையை பொறுத்த வரைக்கும் பருவமழையை பொறுத்த வரைக்கும் மாறி மாறி வந்து இப்போ வந்து இன்னமே மழைநீர் கால்வாய் வந்து பல இடங்களில் தோண்டி போட்டுருக்காங்க எப்போதான் முடிப்பீங்க இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய வரக்கூடிய பருவமழை எப்படி எதிர்கொள்ள பருவமழை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னெல்லாம் மழை என்றாலே நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் தான் மழை வரும் ஆனால் இப்போ வந்து கிளைமேட்டிக் சேஞ்சு அப்படின்றது நம்ம சென்னையில் டிராஸ்டிக்காக இருக்குது அது இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ப்ராக்டிக்கலாக அதை பார்க்குறாங்க ஸோ ஜூன் ஜூலைலெல்லாம் இந்த அளவுக்கு மழை வருமா அப்படின்றத வந்து நம்ம இந்த ஆண்டு தான் பார்க்குறோம் கடந்த ஆண்டு இந்த அளவுக்கு மழை இல்லை தொடர்ந்து இரவு நேரங்களில் வந்து மழை பெய்கிறது அதற்காக தான் இந்த ஆண்டு வந்து எப்போவுமே ஆகஸ்ட்டு செப்டம்பரில் தான் டீசல்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இந்த ஆண்டு வார்டுக்கு ஐம்பது லட்சம்

தேர்ட் ஃபேஸ் வந்து இப்போதான் ஒர்க் அவுட் இஷ்யூ பண்ணிருக்கோம் பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரைக்கும் இந்த மழைநீர் வழிகாலில் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வந்து எங்களுக்கு அறிவுறுத்தி வருகிறார்கள் அதனால் கடந்த முறையை விட இந்த முறை கூடுதலாக கவனம் செலுத்தி வருகிறோம் அதுக்கான முன்கூட்டியே பணிகள்லாம் பிடிக்கப்படலாம் அது வாய்க்காலும் ஸ்ரீதாபம் மாம்பழம் கேனாலில் வந்து ரவிக்கூடிய ஆனால் அந்த மெட்ரோ ரயிலோட ஒரு நான்கு இடத்தில் தடுப்புகள் போட்டிருக்காங்க ஸோ தண்ணியோட பிரோவத விஷயம் சென்னையை பொறுத்தவரை பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் வந்து செயல்பட்டு வருகிறது அதில் ஒன்றாக தான் இந்த மெட்ரோ ரயில் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மெட்ரோ ரயில் துறை சார்ந்து அந்த அதிகாரிகளும் வந்து நம்மளோட தொடர்பில் தான் இருக்கிறாங்க அதற்குறித்து இந்த எலெக்ஷன் டைமில் கூட கோட் ஆஃப் கான்டக்ட் டைமில் கூட அதிகாரிகள் வரைக்குமே ஒரு அஃபிஷியல் மீட்டிங் வந்து நடைபெற்றது நீங்கள் தெரிவிக்கிறது போல் மாம்பழம் கெனலில் வந்து ஒரு பகுதிகளை வந்து அது மூடப்பட்டிருந்தது அந்த துறையிடம் நாங்கள் தெரிவித்திருக்கோம் சிஎம்ஆர் கிட்ட ஸோ அவங்க வந்து மழைக்காலங்களுக்குள்ள அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி தர வரதா சொல்லியிருக்காங்க தொடர்ந்து மாம்பழம் கிணறுலையும் வந்து வைட்ரிங் பண்ணுறதுக்காக நாங்கள் முன்னெடுப்பு எடுத்திருக்கோம் நேற்றைக்கு தான் அது வந்து பணிகள் துவங்கப்பட்டு கண்டிப்பாக அந்த பகுதி மாம்பழம் கிணறுன்றது மிகவும் முக்கியமான பகுதி மழைநீர் வடிகால் வந்து வெளியில் செல்வதுக்கு ஸோ அது ஓவர்ஃப்ளோ ஆனால் அந்த பகுதிகள் எல்லாமே பாதிக்கப்பட்ட சூழல் அதிகமாக இருக்கிறது தொடர்ந்து முன்னெடுப்புகள் வந்து நடைபெற்று வருகிறது இப்போ அந்த முகத்து வாரத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி போகிறதுக்கான வழி என்ன பண்ண போனாங்க ஏன்னா ஒவ்வொரு டைமே பேக் வாட்டர் வந்து தான் எஃப்யூ ஆகுது இப்போ அங்கே அவங்களுடைய ஒர்க் எப்படி இருக்குது அந்த என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும் இல்லை பொறுத்த வரைக்கும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது கடந்த முறை வந்து எல்லா முகத்துவாரமும் கிளியர் பண்ணி தான் வைத்திருந்தோம் ஆனால் கடந்த முறை நம்ம வரலாறு காணாத மழை வந்து இருந்தது யாருமே அந்த அளவுக்கு மழை வரும்ன்றதை எதிர்பார்க்க முடியல இயற்கை வந்து யாராலுமே நம்ம நியமிக்க முடியாது ப்ரெடிக்ட் பண்ண முடியாது ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் தான் வந்து கடந்த ஆண்டு நடைபெற்றது இந்த ஆண்டு கடந்த ஆண்டை முன்னேற்க வச்சு இந்த ஆண்டு மிகவும் வந்து விரிவாக பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது

இல்லை கண்டிப்பாக அவர்கள் வந்து பணியை மிடிக்கிறதாக தான் தெரிவித்திருக்காங்க மாம்பழம் கெனால் மட்டும் இல்லை பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஏகாங்கைபுரம் கெனால் ஓட்டரி நல்ல பகுதிக்குள்ளோ சில இடத்துல வந்து இந்த மாதிரி சிஎம்ஆர் வர்க்கனால நம்முடைய பணிகள் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு தொடர்ந்து மரியாதைக்குரிய சித்திக் சார் அவர்களிடம் பேசியிருக்கிறோம் அவர்களும் வந்து கண்டிப்பாக சென்னை எவ்வளோ பாதிக்கப்படும் அப்படின்றத அவர் அறிந்திருக்காரு அவங்களால பண்ணக்கூடிய அனைத்து முன்னெடுப்புகளும் அவர்கள் செய்வதாக தெரிவித்துருக்கிறாங்க

இல்லை ஃபாகிங் பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நவம்பர் டிசம்பரில் மழை இருக்கும் ஜனவரி தான் கொசு வந்து அதிகமாக இருக்கும் ஸோ இந்த ஆண்டு வந்து ஆண்டு முழுவதுமே ஃபாகிங் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுருக்கிறது ஏன்னா தொடர்ந்து இரவு நேரங்களில் வந்து மழை பெய்யறதுனால தொடர்ந்து ஃபாகிங் வந்து அனைத்து பகுதிகளிலும் பணி மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது இல்லை சிட்டியில் வந்து பர்டிகுலராக ஏதாவது ஒரு இடத்துல நடக்கலை அப்படின்னு நீங்கள் தெரிவித்தா கண்டிப்பாக அங்கே என்ன விசாரணை எல்லா இடத்துலயும் நடக்குது இன்னைக்கு எங்க வீட்டு காலில கூட அடிச்சிட்டு போனாங்க பகுதிகளும் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் மழைநீர் வடிகாலில் வந்து ட்ரெயின் வந்து ஓப்பன் பண்ணி ஃபாக் பண்ணணும்னு தெரிவித்திருக்கோம் கெனால் பகுதிகளில் வந்து ஃபாக் பண்ணணும்னு தெரிவித்திருக்கோம் ட்ரோன் மூலியமாக ஃபாக் பண்ணணுன்றதை தெரிவித்திருக்கோம் ஆயில் பால்ஸ் போட்டு நம்ம வந்து ஃபாகிங் இருக்கோம் தொடர்ந்து பல்வேறு பகுதிகள் வந்து ஃபாகிங் துரிதமாக நடத்தப்பட்டு வருகிறது அப்படி ஏதாவது ஒரு சில இடங்களில் வந்து ஃபாகிங் பண்ணலை அப்படின்னு நீங்கள் பர்டிகுலராக தெரிவித்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் இல்லை ஒட்டேரி கால்வாய் பொறுத்தவரைக்கும் அன்பு மிக அமைச்சர் அவர்களிடம் நம்முடைய துறை அமைச்சரிடம் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறோம் அவர்கள் வந்து நீர்வளத்துறையுடன் இணைந்து அதற்கான பணிகளை வந்து விரைவில் மேற்கொள்வதாக தெரிவித்திருக்கிறோம் என்ன பண்ணுவோம் ஏன்னா போனதும் நீர்வளத்துறையினால் தான் பிரச்சனை ஆயிருச்சு நாங்கள் வந்து பொதுப்பணித்துறை கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சி கொடு பகுதி பகுதியில் தான் பணி நடக்காமல் இருந்தனாலதான் விஜட்சி ஒவ்வொரு முறையும் இப்படி தான் சொல்கிறீங்க நாங்கள் வந்து அந்த அமைச்சர்கிட்ட சொன்னோம் ஆனா இல்ல இல்ல சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொன்னால் மெயின்டைன் பண்ணதாவது மாநகராட்சி எடுத்து பண்ணலாமே பொதுப்பணித்துறை கிட்ட கேட்டு நாங்கள் வந்து சென்னை மாநகராட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பொதுப்பணி சிறந்த இந்த பக்கிங்காம் கால்வாயாகட்டும் ஆகட்டும் நல்ல இந்த இதாகட்டும் இது வந்து கார்பரேஷன் எடுத்து பண்ணலாம்ல நாங்கள் முப்பத்தி மூணு கெனால்ஸ் இருக்குது கெனால்ஸை வந்து மாநகராட்சிக்கு ஒப்படைக்குமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கோம் ஆனால் அவர்கள் வந்து தொடர்ந்து அதற்காக நிதி ஒதுக்கீடு பண்ணி ஸ்லட்ஜ் ரிமூவ் பண்ணிட்டு தான் வராங்க இப்போ மாநகராட்சி சார்பாகவும் அனைத்து பகுதியிலும் ஐசந்த் ரிமூவ் பண்ணுறோம் மேலே இருக்க குப்பைகளை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வரும் ஸோ பணிகள் எல்லாமே மேற்கொள்ளப்படுறோம் இல்லை சென்னையில் வந்து வெள்ளம் தேங்கினாலும் அதை உடனே அப்புறப்படுத்துவோன்ற உத்தரவாதத்தை வந்து மாநகராட்சி கொடுக்கும்